நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில மனைவி ராதிகாவின் வெற்றிக்காக sarathkumar Virudhunagar Sri Parasakthi Mariamman கோவில்ல அங்க பிரதட்சணம் செய்து பிரார்த்தனை செய்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சி சார்பாக தற்போதைய எம்பி மாணிக்கம் தாகூர் மீண்டும் போட்டியிடுகிறார். தேமுதிக சார்பாக நடிகர் விஜயகாந்தினுடைய மகன் விஜய பிரபாகரன் போட்டியிடுகிறார். பாஜக சார்பாக நடிகை ராதிகா போட்டியிடுகிறார். நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள இந்த நிலையில நடிகர் sarathkumar Virudhunagar Parasakthi Mariamman கோவில்ல நேற்று இரவு அங்க பிரதட்சணம் செய்து பிரார்த்தனை செய்திருக்கிறார். Radhika சரத்குமாரும் உடனிருந்தார். ராதிகாவின் வெற்றிக்காக நடிகர் sarathkumar இந்த பிரார்த்தனை செய்ததாக சொல்லப்படுகிறது.
இது என்னோட நம்பர் எடுத்துங்க. நீங்கள் எடுத்ததெல்லாம் எனக்கு அனுப்பிச்சிட்றீங்களா?
ஆ சரி, போட்டுறேன் போட்டுறேன் போட்டுறேன்.
ஆ, நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிச்சு, நோ நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
திருப்பி கிளம்புவாங்க அவங்க. இல்லைன்னா உங்கள் நம்பர் சொல்லுங்கள் டக்குன்னு.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தொன்று.
ஐயா வாங்கி நான் முருகேசனுக்கு அனுப்பி விட்றேன். தொண்ணூத்தெட்டு.
ஊற்றுப்பா ஊற்றுப்பா. ஏய் கிருத்தியா ஊற்றுமா. காலை காலை திருப்பிடுங்க. காலை காலை திருப்பிடுங்க. காலை திருப்பி. ஆ அப்படியே எந்திரிக்க எந்திரிக்க சொல்லுங்க. ஆ ரைட். போதும், எந்திரி எந்திரிக்க எந்திரிக்க சொல்லுங்க. ஊற்றுப்பா. போகிறாங்க.